ஓம் வாராகி போற்றி. ஓம் சக்தியே போற்றி. ஓம் சத்தியமே போற்றி. ஓம் சாகாமே போற்றி. ஓம் புத்தியே போற்றி. ஓம் வித்துருவமே போற்றி. ஓம் சித்தாந்தி போற்றி. ஓம் நாதாந்தி போற்றி. ஓம் வேதாந்தி போற்றி. ஓம் சின்மயா போற்றி. ஓம் ஜெக்ஜோதி போற்றி. ஓம் ஜெகஜனனி போற்றி. ஓம் புஷ்பமே போற்றி. ஓம் மதிவதனி போற்றி. ஓம் மனோநாசினி போற்றி. ஓம் கலை ஞானமே போற்றி. ஓம் சமத்துவமே போற்றி. ஓம் சம்பத்கரிணி போற்றி. ஓம் பனை நீக்கியே போற்றி. ஓம் துயர் தீர்ப்பாயே போற்றி. ஓம் தேஜஸ்வினி போற்றி. ஓம் காம நாசினி போற்றி. ஓம் யகா தேவி போற்றி. ஓம் மோட்ச தேவி போற்றி. ஓம் நானழிப்பாய் போற்றி. ஓம் ஞானவாரிணி போற்றி. ஓம் தேனானாய் போற்றி. ஓம் திகட்டா திருப்பாய் போற்றி. ஓம் தேவ கானமே போற்றி. ஓம் கோலாகலமே போற்றி. ஓம் குதிரை வாகனி போற்றி. ஓம் பன்றி முகத்தாய் போற்றி. ஓம் ஆதி வாராகி போற்றி. ஓம் அநாதை இரட்சகி போற்றி. ஓம் ஆதாரமாவாய் போற்றி. ஓம் அகாரழித்தாய் போற்றி. ஓம் தேவிக்குதவினாய் போற்றி. ஓம் தேவர்க்கும் தேவி போற்றி. ஓம் ஜுவாலாமுகி போற்றி. ஓம் மாணிக்கவீணோ போற்றி. ஓம் மரகதமணியே போற்றி. ஓம் மாதங்கி போற்றி. ஓம் சியாமளி போற்றி. ஓம் வாக்வாராகி போற்றி. ஓம் ஞானகேணி போற்றி. ஓம் புஷ்பபாணி போற்றி. ஓம் பஞ்சமியை போற்றி. ஓம் தண்டினியை போற்றி. ஓம் சிவாயளி போற்றி. ஓம் சிவந்தருபி போற்றி. ஓம் மதனோற்சவமே போற்றி. ஓம் ஆத்ம வித்தியை போற்றி. ஓம் சமயேஸ்ரபி போற்றி. ஓம் சங்கீதவாணி போற்றி. ஓம் குவளை நிறமே போற்றி. ஓம் உலக்கை தரித்தாய் போற்றி. ஓம் சர்வ ஜனனி போற்றி. ஓம் மிளாட்பு போற்றி. ஓம் காமாட்சி போற்றி. ஓம் பிரபஞ்ச ரூபி போற்றி. ஓம் முக்கால ஞானி போற்றி. ஓம் சர்வ குணாதி போற்றி. ஓம் ஆத்ம வயமே போற்றி. ஓம் ஆனந்தானந்தமே போற்றி. ஓம் நேயமே போற்றி. ஓம் வேத ஞானமே போற்றி. ஓம் அகந்தையளிப்பாய் போற்றி. ஓம் அறிவளிப்பாய் போற்றி. ஓம் அடக்கிடும் சக்தியை போற்றி. ஓம் கலையுள்ளமே போற்றி. ஓம் ஆன்ம ஞானமே போற்றி. ஓம் சாட்சியே போற்றி. ஓம் ஸ்வப்ன வாராகி போற்றி. ஓம் சுதந்திர நாயகி போற்றி. ஓம் மரணமழிப்பாய் போற்றி. ஓம் ஹிருதய வாகினி போற்றி. ஓம் ஹிமாசல தேவி போற்றி. ஓம் நாத நாமக்கிரியை போற்றி. ஓம் உருகும் கோடியை போற்றி. ஓம் உலுக்கும் மோகினி போற்றி. ஓம் உயிரின் உயிரே போற்றி. ஓம் உறவினுற்றே போற்றி. ஓம் உலகமானாய் போற்றி. ஓம் வித்யாதேவி போற்றி. ஓம் சித்தவாகினி போற்றி. ஓம் சிந்தை நிறைந்தாய் போற்றி. ஓம் இளையமாவாய் போற்றி. ஓம் கல்யாணி போற்றி. ஓம் பரஞ்சோதி போற்றி. ஓம் பரபிரஹ்மி போற்றி. ஓம் பிரகாச ஜோதி போற்றி. ஓம் யுவன காந்தி போற்றி. ஓம் மௌன தவமே போற்றி. ஓம் மேதினி நடத்துவாய் போற்றி. ஓம் நவரத்ன மாளிகா போற்றி. ஓம் துக்க நாசினி போற்றி.
ஓம் குண்டலினி போற்றி. ஓம் குவலய மேனி போற்றி. ஓம் வீணையொலி ஏ போற்றி. ஓம் வெற்றி முகமே போற்றி. ஓம் சூதினையழிப்பாய் போற்றி. ஓம் சூழ்ச்சி மாற்றுவாய் போற்றி. ஓம் அண்ட பேரண்டமே போற்றி. ஓம் சகலம் அறிவாய் போற்றி. ஓம் சம்பத் வழங்குவாய் போற்றி. ஓம் நோயற்ற வாழ்வளிப்பாய் போற்றி. ஓம் நோன்புருக்கு வருவாய் போற்றி. ஓம் வாராகி பதமே போற்றி. ஓம் வாராகி போற்றி.